ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நாசர்தம் சாருமதி ராகம் அங்கதாளம்.
நாசகம் கடையதனில் விரவினா மெத்தனொன்று தடுமாறி. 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 ஞானமும் கெட அடைய பழுதி ஆக தழுதி நெறியாதே. ஞானமும் கெட அடைய பழுதி ஆக தழுதி நெறியாதே. மாஜகம் தொழுமுனது புகழினோர் சொற்பகந்து சுகமேவி. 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 மாமணம் கமழும் இரு கமல பாதத்தை நின்று பணிவேனோ. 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 பாஜகம் புகழ ஒரு பரமதாம் வெற்றுகின்ற குருநாதா. பாஜகம் புகழ ஒரு பரமதாம் வெற்றுகின்ற குருநாதா. பாஜகம் புகழ ஒரு பரமதாம் வெற்றுகின்ற குருநாதா. வாசகம் புகழ ஒரு பரவதாம் மேய்க்கின்ற குருநாதா. வாசவன் தரு திருவை ஒரு தெய்வானை கிறங்கு மணவாளா. வாசவன் தரு திருவை ஒரு தெய்வானை கிறங்கு மணவாளா. கீதகம் சுரதருவு மகிழுமா அத்தி சங்கு உடை சூழும். கீதகம் சுரதருவு மகிழுமா அத்தி சங்கு உடை சூழும். கீதகம் சுரத்தருவு மகிழுமா அத்தி சங்கு உடை சூழும். கீதகம் சுரத்தருவு மகிழுமா அத்தி சங்கு உடை சூழும். கேசவன் பரவு குரு மலையில் யோக தமர்ந்த பெருமாளே. கேசவன் பரவு குரு மலையில் யோக தமர்ந்த பெருமாளே. வாஜகம் தொழுமுனது புகழினோ சொற்பகந்து சுகமேவி. வாஜகம் தொழுமுனது புகழினோ சொற்பகந்து சுகமேவி. மாமணம் கமழும் இரு கமல பாதத்தை நின்று பணிவேனோ. மாமணம் கமழும் இரு கமல பாதத்தை நின்று பணிவேனோ. கேசவன் பரவு குரு மலையில் யோக தமர்ந்த பெருமாளே. கேசவன் பரவு குரு மலையில் யோக தமர்ந்த பெருமாளே.
நாசர்தம் கடையதனில் குருமலை திருப்புகழ். நாசர்தம் கடை அதனில் விரவி நான் மெத்த நொந்து தடுமாறி. கேடு செய்பவருடைய, கேடு செய்யும் கீழ் மக்களுடைய இடங்களிலே சென்று அவருடன் கலந்து அதனால் மிகவும் நொந்து தடுமாற்றம் அடைந்து ஞானமும் கெட அடைய வழுவி ஆழத் தழுந்தி மெலியாதே. நல்ல அறிவு கெட முழுமையும் தவறான நெறியிலே விழுந்து ஆழமாக தீநெறியிலே அழுந்தி நான் மெலிவு உறாமல் மா ஜெகம் தொழும் உனது புகழின் ஓர் சொற்பகர்ந்து சுகமேவி. சிறந்த உலகையெல்லாம் தொழுகின்ற உனது புகழ் வெள்ளத்திலே ஒரு சொல் அளவு பகுதியையாவது கூறி அந்த நற்பணியின் பயனாக சுகநிலையை அடைந்து மாமணம் கமழும் இருகமல பாதத்தை நின்று பணிவேனோ. நல்ல மனம் வீசும் உனது இரு தாமரை திருவடிகளை மனம் ஒருப்பட்டு நின்று பணியமாட்டேனோ. வாசகம் புகல ஒரு பரமரதாம் மெச்சுகின்ற குருநாதா. உபதேச வாசகத்தை மொழியை நீ சொல்ல ஒப்பற்ற சிவபெருமான் மெச்சி புகழ்ந்த குருமூர்த்தியே. வாசவன் தரு திருவை ஒரு தெய்வாயனிக்கு இறங்கு மணவாளா. இந்திரன் போற்றி வளர்த்த லட்சுமியாம் ஒப்பற்ற தெய்வயானையின் பால் அன்பு காட்டி இறங்கிய மணவாளனே. கீசகம் சுரர் தருவு மகிழு மா அத்தி சந்து புடைசூழும். கீசகம் மூங்கில், சுரர் தருவு தேவதாரு அல்லது கற்பகம் தென்னை, மகிழு மகிழமரம், மா மாமரம், அத்தி அத்திமரம், சந்து சந்தனமரம் ஆகிய இவை புடைசூழும் பக்கங்களிலே சூழ்ந்துள்ளதும். கேசவன் பரவு குருமலையில் யோகத்தமர்ந்த பெருமாளே. திருமால் போற்றி பரவுகின்றதுமான குருமலையிலே சுவாமி மலையிலே யோக நிலையிலே அமர்ந்து அருளும் பெருமாளே, நல்ல மனம் வீசும் உனது இரு தாமரை திருவடிகளை மனம் ஒருமைப்பட்டு நின்று பணிய மாட்டேனோ.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.